Hi viewers and hello subscribers, நான் Lihitharan. துபாயில மழையா வெள்ளமா? இந்த ஒரு விஷயம் பதினாறாம் தேதி நடந்திருந்தாலும் இன்றைக்கு வரைக்குமே பேசும் பொருளாக இருக்குது. உலகத்துல இருக்கிற எல்லா நாடுகளுமே துபாயில வெள்ளமா, அந்த பெரிய டெவலப்பான கண்ட்ரில இவ்வளவு பெரிய வெள்ளமான்னு சொல்லி பேசிக் கொண்டிருக்கிறாங்க. இதுக்குரிய காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னு சொன்னால், மழை வந்து எப்பவுமே இயற்கையா தான் பெய்யும். ஆனால் துபாயில செயற்கை மழையை வந்து உருவாக்குறாங்க. கிளவுட் சீடிங் என்று சொல்லப்படுகின்ற ஒரு விஷயம் மூலமாக இது நடக்குது. ஆனால் இந்த மழை வெள்ளம் வந்து ஏற்பட்டதுக்கு காரணம் இயற்கையா செயற்கையா, இந்த ஒரு கேள்வியில தான் இந்த விஷயம் வந்து இன்றைக்கு வரைக்குமே பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. இதுல இன்னும் ஒரு காரணம் இருக்கிறது கேட்டீங்கன்னு சொன்னால், நம்ம துபாய் என்று சொல்றோம் இல்லையா, அதாவது யுஏஇ, இதுல ஏழு எமிரேட்ஸ் இருக்குது. இது மட்டும் இல்லாம சவுதியில வந்து மழை பெய்திருக்குது, வெள்ளம் வந்திருக்குது, ஓமான்ல பதினெட்டு பேர் செத்திருக்கிறாங்க. சோ இப்படியான விஷயங்கள் நடந்திருந்தாலும் துபாயை மட்டும் பரவலாக எல்லா நாடுகளும் உத்து நோக்கி பேசுறதுக்குரிய காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னு சொன்னால், குறுகிய காலத்துல டெவலப் ஆன ஒரு கண்ட்ரி. அது மட்டும் இல்லாம Burj Khalifa the one of the வேர்ல்டுலேயே வந்து ரொம்ப மிகப்பெரிய ஒரு டவர்னு சொல்லலாம். ஏகப்பட்ட யூடியூபர்ஸ் வந்து நியூஸ் எல்லாமே சொல்ற விஷயத்த பாத்தீங்கன்னா, துபாயில ஏர்போர்ட் வந்து வேலை செய்யல, வெள்ளம் பிடிச்சிருக்குது. அது மட்டும் இல்லாம இந்த மெட்ரோ ட்ரெயினுக்குள்ள மெட்ரோ ட்ரெயின் ஸ்டேஷன்ல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா வெள்ளம் வந்திருக்குது. இப்படியான ஏகப்பட்ட மக்கள் வந்து ஸ்ட்ரகிள் ஆகி இருக்கிறாங்கன்னு சொல்லி ஏகப்பட்ட யூடியூப் சேனல் எல்லாம் சொல்றாங்க. ஸோ நம்ம துபாயில் இருக்கிறதால உண்மையான விஷயத்த சொல்லி ஆகணும் இல்லையா? நம்ம இலங்கையோ இந்தியாவோ எடுத்துக்கொண்டோம்னு சொன்னால் உடனுக்குடன் இந்த அதிகாரிகள் வந்து இப்படியான விஷயம் நடந்தா அதுக்கு ஆக்ஷன் எடுப்பாங்கன்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இல்லை. ஆனா இங்க இங்க இருக்கிற அதிகாரிகள் எல்லாருமே உடனுக்குடன் வேலை செய்வாங்க. ஸோ அந்த விஷயத்தை நான் காணக்கூடிய இருந்தது. ஓகே, நம்ம இப்ப மேட்டருக்குள்ள வரலாம். அதாவது பாத்தீங்கன்னு சொன்னால் எழுபத்தஞ்சு வருஷத்திலே இந்த மழை தான் வந்து பேசும் பொருளா இருக்கு, அதிகப்படியாக பெய்திருக்குது. சராசரியாக பார்த்தோம்னு சொன்னால் யுஏஇல அல்லது துபாய் நம்ம சொல்றோம் இல்லையா, இந்த யுஏஇல பாத்தீங்கன்னு சொன்னால் சராசரியாக ஒரு வருஷத்துக்கு எண்பது மில்லிமீட்டர் மழை தான் வந்து பெய்யும். ஆனால் இந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுக்குள்ள இந்த பதினாறாம் தேதி பாத்தீங்கன்னு சொன்னால் இருநூற்றி ஐம்பத்தி நாலு புள்ளி எட்டு மில்லிமீட்டர் மழை வந்து பெய்து முடிச்சிருக்குது. இது பாத்தீங்கன்னு சொன்னா கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷத்துக்குரிய மழை வந்து ஒரே நாளைக்குள்ள, ஒரு நாள் இல்ல ஒரு நாளைக்குள்ளேயே பெய்து முடிச்சதால இவ்வளவு பெரிய வெள்ளம். அண்ட் வந்து இன்னொரு முக்கியமான விஷயத்தை கேட்டீங்கன்னு சொன்னால், இவ்வளவு டெவலப் ஆன கண்ட்ரில இந்த மழை இப்படியான ஒரு அடைமழை பெஞ்சா அந்த வெள்ளத்தை வந்து சரி பண்றதுக்கு எந்த ஒரு வசதியும் இல்லை, அதுக்கான ஆயத்தங்களும் இல்லையான்னு கேட்டீங்கன்னு சொன்னால் இங்கதான் நம்ம நோட் பண்ண வேண்டிய முக்கியமான விஷயம் இருக்குது. ஸ்ரீலங்காவோ இந்தியா போல இங்க யுஏஇ இல்லை. ஸோ இது ஒரு பாலைவன பூமி என்று எல்லாருக்குமே தெரியும். அதனால இங்க இப்படி ஒரு மழையே பெய்யாது என்று இருந்தவங்களுக்கு இப்படியான ஒரு மழை வந்து பெய்யறது ரொம்பவே சிக்கலான விஷயம். அதுதான் ஹேண்டில் பண்றது கொஞ்சம் பிரச்சனையா இருந்தது. ஓகே, இந்த கிளவுட் சீடிங்னா என்ன, இது எல்லாருமே இப்ப பேசிக்கொண்டிருக்காங்களே, அப்படி என்ன என்னன்னு கேட்டீங்கன்னு சொன்னால், உப்பு, அதாவது இந்த சோல்ட வந்து மேகங்கள், அதாவது மழை வந்து எப்பயுமே பெய்யாது, மழை மேகங்கள் நாற்பது தொடக்கம் ஐம்பது பர்சன்டேஜுக்கு மழை பெய்யக்கூடிய மேகங்கள் மேலால போகும்போது அந்த மேகங்கள்ல உப்பை வந்து தெளிச்சு விடுவாங்க. இது சோடியம் குளோரைட்டா இருக்கட்டும், அல்லது வந்து பொட்டாசியம் குளோரைட்டா இருக்கட்டும், அல்லது வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் சில்வர் அயோட்டோன்னு சொல்லப்படுகின்ற இப்படியான உப்புக்கள்ல ஏதாச்சும் ஒரு உப்பை வந்து பிளைட்ல போய் தூவி விடுவாங்க. சோ இது வந்து அந்த நாற்பது தொடக்கம் ஐம்பது பெர்சன்டேஜ் மழை பெய்யக்கூடிய மேகங்கள் இருக்கும் இல்லையா, அதுல இன்னொரு பிப்டீன் தொடக்கம் முப்பது பர்சன்டேஜ், அதாவது பதினஞ்சு தொடக்கம் முப்பது பர்சன்டேஜுக்கு இன்னும் கொஞ்சம் அந்த மழை பெய்யுற வீதத்தை அதிகரிக்கும். ஸோ இதனால மழை வந்து பெய்யும். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு வருஷத்துல ஆயிரம் அவசுக்குரிய கிளவுட் சீடிங் வந்து பண்றாங்க யூஏஇல. ஸோ இது எதனால கேட்டீங்கன்னு சொன்னால், நம்ம யூஏஇல வந்து அந்த அளவுக்கு வெப்பமா இருக்கும் வெயில் காலங்கள்ல. ஸோ அந்த டைம்ல பஸ் ஸ்டாப்ல இருந்து இங்க இருக்கிற எல்லா பில்டிங்லயுமே ஏசி வந்து பிக்ஸ் பண்ணி வச்சிருப்பாங்க இந்த ஹீட்டை வந்து சமாளிக்கிறதுக்காக. ஸோ இப்படியான சுச்சுவேஷன்ல இன்னும் கொஞ்சம் கூல் பண்ணணுன்றதுக்காக இப்படியான கிளவுட் சீடிங் எல்லாம் பண்றாங்க. பட் இந்த மழை வந்து பெய்து வெள்ளம் பிடிச்சதுக்கு காரணம் கிளவுட் சீடிங்னு சொல்லி எந்த ஒரு விஷயத்திலையுமே வந்து மென்ஷன் பண்ணல. ஸோ இது உண்மையிலேயே வந்து இயற்கையாக நடந்த ஒரு விஷயம். அப்படி என்னாலும் செயற்கையா பண்றேன்னு சொன்னா இது வந்து யூஏஇல மட்டும்தான் நடந்திருக்கணும். ஆனால் இது வந்து துபாய் என்ற இடத்தை தாண்டி யூஏஇல இருக்க ஏழு எமிரேட்ஸை தாண்டி சவுதி அரேபியா, ஓமான்லயும் நடந்திருக்குது. ஸோ அதனால இது வந்து கிளவுட் சீடிங் இல்லை என்ற விஷயம் வந்து எல்லாருக்குமே தெளிவாகும். நான் சொல்ற ஒரு விஷயத்தை பாத்தீங்கன்னா எல்லாருமே வந்து யூஏஇ நல்லா டெவலப் ஆகிருக்கு கண்ட்ரி. இங்க வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே ஃப்ரீடமா இருக்கலாம். நம்மளோட கண்ட்ரியோட கம்பேர் பண்ணும்போது இங்க வந்து எல்லாருமே ஃப்ரீடமா இருக்கலாம். அதாவது அவங்களுக்கான சலரி, நம்ம இங்க வேலை செஞ்சு சம்பளம் எடுப்போம் இல்லையா, அந்த விஷயத்துல இருந்து நமக்கான அவங்க தார மரியாதையில இருந்து எல்லா விஷயமுமே நம்ம நாட்டோட கம்பேர் பண்ணக்குள்ள ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதனால இப்படியான இயற்கையால ஏற்படுற விஷயத்தை கொண்டு ஒட்டுமொத்தமாக துபாயை வந்து அல்ல யூஏஇ வந்து நம்ம மட்டம் தட்டி பேசுறது ரொம்ப நல்ல விஷயம் இல்லை என்றாலும் நான் ஷேர் பண்ணிக்கிறேன். நிறைய பேர் இப்ப வரைக்குமே துபாய் வந்து இந்த அளவுக்கு டெவலப் ஆகி இந்த விஷயத்த பண்ணலேப்பா என்ற மாதிரி எல்லாம் கேட்கிறாங்க இல்லையா. ஸோ அப்படியானவங்களுக்கு துபாயில வந்து வேலை செஞ்சு யூஏஇல வேலை செஞ்சு அனுபவம் உடையவங்க, யூஏஇல வந்து அந்த நல்ல விஷயங்கள் எல்லாம் வந்து கத்துக்கொண்டவங்க இருப்பீங்க இல்லையா. ஸோ யூஏஇ இப்படித்தான் இருக்கேன்னு சொல்லி தெரிஞ்சவங்க யூஏஇல அன்பு வச்சிருக்கீங்க எல்லாரும் வந்து இது அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க இந்த வீடியோ. அடுத்த ஒரு வீடியோல அடுத்த ஒரு அப்டேட்டை மீட் பண்ணலாம். அண்ட் வந்து இன்னொரு விஷயத்தை பாத்தீங்கன்னா இருபத்தி மூணாம் தேதி கூட ஒரு கனத்த மழை வந்து பெய்யும்ன்றதை ஆரம்பத்திலே அறிவிச்சிருக்காங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி எல்லாமே ப்ரிப்பேர் ஆகிங்க. அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு அப்டேட் மீட் பண்ணலாம். நாளை பை.